ஸோ வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் தாலுகா E B காலனி எருதுவிடும் திருவிழா. நம்ம அஜித் நெல்சனு வீடியோஸ் எடுக்கிறதுக்காக சூப்பராக இருக்கும். வீடியோ பதிவு பார்க்கலாம். எட்டாங்கால் வேட்டை புலி போன வருஷம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்ச மாடு. வணக்கம். அண்ணா, ஆமாண்ணா, ஸ்கூல்லேருந்து அப்படியே வந்துட்டுண்ணா. ஓகே, பார்க்கலாம். ஒரு
எல்லாம் மொத்தமே அது கூட நல்லா கவர் பண்ணுங்க.
இது ஸோ ரங்கமட்டு வீரா குரூப்ஸு. நம்ம மாலிப்பட்டில் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வெளிவாட்டம் வீடியோ ஒன்று எடுத்திருப்போம். செம்மையாக இருந்துச்சு அந்த மாடு. இது அதுக்கப்புறமா இன்னொரு மாடு இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ராணி, ரங்கமட்டு வீரா ராணி, ரங்கமட்டு வீரா ராணி.
ஸோ வீரணமலை ஓம் சக்தி பயங்கரமான ஒரு மாடு தான்.
எவா மாடு நாலு தாடினே வருது.
நல்லா இருக்குது.
கிட்ட வரடா, அப்படியே உட்காருங்க.
என்ன பேருங்க? காளை பேரு?
மண்டலராமன் முனீஸ்வரன்.
முனீஸ்வரன். வல்லன்ராமன். வல்லன்ராமன் முனீஸ்வரன்.
ராகி காமிச்சுன்னா அந்த போட்டோ கொஞ்சம் பிடிச்சி.
விட்டீங்களா?
இன்று பன்னெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற உள்ள தமிழக பாரம்பரிய விழாவான எருதுவிடும் விழாவினை சிறப்பான முறையில் கொண்டாடுவோம் என்றும் நமது கலாச்சார தீங்கும் விளைவிக்க மாட்டோம் என்றும் அரசு வகுத்துள்ள விதிமுறைகளும் கட்டுப்பட்டு விழாவினை எவ்வித அசம்பாவிதமின்றி நடத்துவோம் என்றும் உறுதிமொழிகிறோம். நன்றி.
எட்டாங்கால் வேட்டை புலி போன வருஷம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடித்த மாடு. போன வருஷம் நான் தான் அட்டை வாங்கி கொடுத்தேன்.
தயவு செஞ்சு ஒழுங்கா
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஓகே ஓகே ரெண்டு ஓகே ஓகே. இதுக்கப்புறம் தான் பயங்கரமாக இருக்கும் போட்டி. பார்க்கலாம் எப்படி இருக்கு. ஆ எடுத்துக்கலாம்.
ஆ எப்போ வந்தியா? ஆ ஹாய்.
புள்ள ரைட் சைடு, ரைட் சைடு ஆள் அடிக்கும். ரைட் சைடு உசாரு, கால உசார வச்சுக்கோ, தட்டி வர கால உசார வச்சுக்கோ. நம்பர் நூத்தி ஐம்பத்தி ஏழு கன்னிகாபுரம் கடவுள். ரைட்டு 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 பறக்கிற கடல். ரைட் சைடு போடுறா ரைட். புள்ளி எழுபத்தி மூணு.
அடுத்த நம்பர், அடுத்த நம்பர் நூத்தி அடுத்த.
மயில கால இப்ப பிஸ்வாகிறாரு. நம்பர் நூத்தி பதினஞ்சு, நம்பர் நூத்தி பதினஞ்சு. Left side, left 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 sir, left sir. Number எண்பத்தி நம்பர் எண்பத்தி ஏழு கீழ் முட்டுக்கு. நம்பர் எண்பத்தி ஏழு கீழ் முட்டுக்கு. R S R S R S R S hundred hundred உஷார். நம்பர் எண்பத்தி ஏழு கீழ் முட்டுக்கு R S hundred. Left வருமா, left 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 வரும். உஷார், லெஃப்ட் சைடு உஷார். விடுடா டேய், ஏய் விடுடா. ஆர் எஸ் ஹண்ட்ரட் விடுடா டேய். நம்பர் எண்பத்தி ஏழு ரைட் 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 ரைட். அது ஓடே கேன்சல் கேன்சல்.
நம்பர் நூத்தி அறுபது ஓடிய வேகம் பத்து புள்ளி பதிமூணு. நம்பர் நூத்தி அறுபது ஓடிய வேகம் பத்து புள்ளி பதிமூணு. சன்று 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 சன்று. நம்பர் நூத்தி பதினாறு சன்று. நம்பர் நூத்தி பதினாறு ஓடிய வேகம் எட்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு. நம்பர் நூத்தி பதினாறு ஓடிய ஓடிய வேகம் எட்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு. நம்பர் நூத்தி பதினாறு ஓடிய வேகம் எட்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு.
வேலூர் மாவட்டம் காட்பாடி மாநகரில்
ஸோ வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் தாலுகா E B காலனி எருதுவிடும் திருவிழா Eruthukattu ரசிகர்கள் அவங்ககிட்ட கேட்க.
அனைவருக்கும் வணக்கம். நாங்க எல்லா ஊருக்கும் Eruthukattu போறோம், நல்லபடியா மாடு பாக்குறோம். இந்த மாதிரி கலாச்சாரம் அழியக்கூடாது, இந்த மாதிரி எல்லாமே நல்லா பார்க்கணும். இவரெல்லாம் வந்து Eruthukattu ரசிகர்கள். எல்லா ஊர் பாக்குறோங்க சார். திருவண்ணாமலை மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், வேலூர் மாவட்டம், ஆந்திரா எல்லா ஊர்லயும் ஏறக்குறைய நாற்பது ஐம்பது வருஷமா மாடு பாக்குற ஆளு எல்லாமே. இங்க நேத்து இன்னைக்கு இல்ல, எல்லாமே நல்லா மாடு பாக்குறோங்க. இந்த கலாச்சாரம் அழியக்கூடாது சார். நம்ம கலாச்சாரம் எப்பவுமே இருக்கணும். சேனல்னாலதான் வந்து இன்னைக்கு நல்ல பேர் பரவுது. நம்ம கலையானந்தன்னு நல்ல முறையில மாடு பாருங்க, யாரும் அடிபடக்கூடாது, சேஃப்டியா வீட்டுக்கு போங்க, நல்லபடியா வீட்டுக்கு போய் பொண்டாட்டி பிள்ளைய பாருங்க. அதனால எங்க எல்லாமே ஃபார்ட்டி இயர்ஸ் நாற்பத்தஞ்சு வருஷம் அவரு நாற்பது வருஷம் எல்லாமே முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் ஆளு தான் இருக்கிறாங்க.
சார். இந்த Eruthukattu காலங்காலமா நடக்கணும். இது எங்களுடைய குறிக்கோள் என்னன்னு கேட்டீங்கன்னா, Eruthukattu காலங்காலமா நடக்கணும். இது ஒரு நம்மளுக்கு கலாச்சாரம், இது அழியக்கூடாது. இது எல்லாரும் ஒத்துழைக்கணும் சார். நன்றி சார்.
எல்லாருமே காலகாலமா வந்து Eruthukattu ரசிகர்கள்லாம் இவங்க.
நில்லு தம்பி.
நம்ம பாய் பாருங்க, நம்ம பாய் வந்து ஆம்பூர் பாய். ஆம்பூர் பாயை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. இப்போ கூட ஒரு பாக்கெட்ல பார்த்தா லிஸ்ட் லிஸ்டா அப்படியே இருக்கும். எந்தெந்த ஊர்ல எந்தெந்த மாடு முதல் பரிசு ரெண்டாம் பரிசு ஆச்சுன்னு சொல்லி எல்லா லிஸ்ட்டுமே அவர்கிட்ட இருக்கு.
நம்பர் அறுபத்தி ஒன்று கம்பத்தார் ராயல் ராக்கி புள்ள ரைட் சைடு ரைட் சைடு வரும் ரைட் சைடு ஆடிக்கோ.
நம்பர் அறுபத்தி ஒண்ணு சன்று, நம்பர் அறுபத்தி ஒண்ணு ஓடிய வேகம் எட்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு, எட்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு, அறுபத்தி எட்டு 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 பத்தொன்பது எட்டு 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 ஓடிய வேகம் எட்டு புள்ளி ஜீரோ ஒன்பது, பத்தொன்பது ஓடிய வேகம் எட்டு புள்ளி ஜீரோ ஒன்பது. அடுத்தாட்டா அது ஓடிய வேகம் எட்டு புள்ளி எண்பத்தஞ்சு, நூத்தி ஐம்பத்தி எட்டு ஓடிய வேகம் எட்டு புள்ளி எண்பத்தி அஞ்சு. Right right right.
So பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. பெங்களூர்லேருந்து நம்ம வீடியோஸ் கண்டினியூஸாக பார்த்துட்டு வராங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு கண்டினியூஸாக வீடியோஸ் பாருங்கள்.
அதே போல் எங்கள் அதே போல் எங்கள்
ஸோ பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. பெங்களூர்லேருந்து நம்ம வீடியோஸ் கண்டினியூஸாக பார்த்துட்டு வராங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு கண்டினியூஸாக வீடியோஸ் பாருங்கள்.
அது ஓடிய வேகம் ஏழு புள்ளி சன்ற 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 ரைட் சன்ற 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 அது ஓடிய வேகம் எட்டு புள்ளி சென்ற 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 அது ஓடிய வேகம் ஏழு புள்ளி எண்பத்தஞ்சு.
ரைட் ரைட் நம்பர் நூத்தி இருபது right side right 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 ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட். அது ஓடிய வேகம் ஏழு புள்ளி எண்பத்தஞ்சு. வாழ்த்துக்கள். நம்பர் பதினாறு ஃபுல்லா லெஃப்ட் சைடு. நம்பர் பதினாறு ஃபுல்லா left side. Left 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 ஃபுல்லா லெஃப்ட் சைடு பார். நம்பர் பதினாறு ஃபுல்லா லெஃப்ட் சைடு.
முதல் பரிசை தட்டி சென்ற ஏழு புள்ளி தொண்ணூத்தி மூணு. சென்ற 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 சென்று சென்று அது ஓடிய வேகம் ஏழு புள்ளி எண்பத்தி நாலு. அது ஓடிய வேகம். பல பரிசுகளை தேடி சென்ற கால புள்ள ரைட் சைடு ரைட் சைடு வரும் ரைட் சைடு ஆளடிக்கும் உசார். கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் பழையப்பேட்டை பழைய பழைய பழையப்பேட்டை பிளாக் டைகர் பிளாக் டைகர் நம்பர் ஒன்பது black tiger.
Right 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 சன்று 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 நம்பர் ஒன்பது சன்று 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 ஓடிய வேகம் ஏழு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு.
right
நம்பர் ஒன்பது ஓடிய வேகம் ஏழு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு.
பிளாக் டைகர்
உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள் நண்பா.
அண்ணா இளையராஜாவுடைய தாங்க என்று நினைத்தாரோ சந்தன காட்டினா லெப்ட் லெப்ட் சார ஆளடிக்கும் உசோர் left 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 பறக்குமா left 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 அது ஓடிய வேகம் புள்ளி எண்பத்தஞ்சு. சன்று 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 சார் நம்பர் இருநூத்தி நாற்பத்தி ஆறு சன்று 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 அது ஓடிய வேகம் எட்டு. லெப்ட் நம்பர் நூத்தி ஏழு ரச்சனா left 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 பறக்குதா சன்று சன்று லெப்ட் லெப்ட் எட்டு புள்ளி சன்று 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 பறக்குதா சன்று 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 அது ஓடு ஏழு புள்ளி எண்பத்தி மூணு அது ஓடு ஏழு. Right right right
right right sir right full right side right side right side sir ஓடிய வேகம் எட்டு.
Left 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 centre centre right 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 sir right sir right sir அது ஓடு ஏழு புள்ளி. ராஜா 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 நம்பர் நூத்தி அறுபது அதிகனூர் ராஜா ராஜா சென்ற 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 சென்று சார் சென்று சார் சென்று சார் சென்ற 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 பறக்குதா சென்ற சென்ற அது ஓடு ஏழு புள்ளி எழுபத்தி ஏழு. ராஜாவளிய left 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 பறக்குதுடா ராஜாவளிய பறக்குதுடா லெஃப்ட் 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 அது ஓடி
Right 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 சன்று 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 right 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 ஓடிய வேகம் எட்டு.
Left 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 பறக்குதுடா left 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 அது ஓடிய வேகம் ஏழு புள்ளி எண்பத்தஞ்சு. எங்கள் வீதி left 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 பறக்குதுடா left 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 அது ஓடிய வேகம் எட்டு புள்ளி. சிங்கா ரைட்டா சென்ட்ர சென்ட்ர மொட்டர் சிங்க சென்டர் வர சென்டர் சொல்ற மொட்டர் சிங்கா சென்ட்ர அது ஓடிய வேகம் சென்ட்ர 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 பறக்குதுடா சென்ட்ர சென்ட்ர அது.